சிறந்த பயனர் ஈடுபாட்டிற்காக வடிவமைக்கப்பட்ட Forsage xqore நிரலுக்கான புதியது. xqore என்பது இரண்டாயிரத்தி இருபது முதல் வளர்ச்சியின் கொள்கைகள் மற்றும் கருத்தாக்கங்களை அடிப்படையாக கொண்ட தளத்தின் இயற்கையான பரிணாமமாகும். xqore பற்றிய சில அடிப்படை உண்மைகள் இங்கே. xqore என்பது சாட்சிற்கான ஒரு புதிய மற்றும் தனித்துவமான நிரலாகும். நிலை செயல்படுத்தல் மற்றும் வெகுமதிகள் இரண்டும் பி மற்றும் பி பி மற்றும் பி இருபது இல் உள்ளன. ஒவ்வொரு நிலையிலும் இரண்டு வரிகளில் பன்னிரண்டு இடங்கள் உள்ளன. எந்தவொரு வரியிலும் ஒவ்வொரு ஆக்கிரமிக்கப்பட்ட இடமும் நிலை செலவில் ஐம்பது சதவீதம் கொண்டு வருகிறது. முடிக்கப்பட்ட நிலை அதன் செலவில் ஐநூறு சதவீதம் வெகுமதியை கொண்டு வருகிறது. கடைசி இடம் நிரப்பப்படும் வரை காத்திருக்கும் போது கடைசி இடத்திற்கு அடுத்தது சேமிக்கப்படுகிறது. பின்னர் இரண்டு பரிவர்த்தனைகள் சேர்ந்து அளவை மறுசுழற்சி செய்கின்றன. எக்ஸ் மதிப்பெண் சுழற்சியின் இயக்கவியல் பின்வருமாறு. உள்கோடு முதலில் நிரப்பப்படுகிறது, வெளிப்புற கோடு இரண்டாவது இடத்தில் நிரப்பப்படுகிறது. உள் மற்றும் வெளிப்புற வரிகளில் உள்ள இடங்கள் ஒரு பரிந்துரை இணைப்பு மூலம் அழைக்கப்படும் தனிப்பட்ட கூட்டாளர்கள் மற்றும் உங்கள் குழுவின் கூட்டாளர்கள் மற்றும் பிற பங்கேற்பாளர்களால் கசிவு வழியாக எடுக்கப்படுகின்றன. பன்னிரண்டு இடங்களையும் எடுத்தவுடன் அதே அளவிலான புதிய சுழற்சியை தொடங்க இரண்டு குறைவான இடங்களுக்கான வெகுமதி தானாகவே பயன்படுத்தப்படுகிறது. xqore இயக்கவியலை விவரிக்க பயன்படுத்தப்படும் சொற்கள் இங்கே. சைக்கிள் என்பது பன்னிரண்டு இடங்களும் முடிக்கப்பட்ட ஒரு நிலை. மறுசுழற்சி ஒவ்வொரு சுழற்சிக்கு பிறகும் தானாக நிகழ்கிறது. மேம்படுத்தல்கள் என்பது அடுத்த விலையுயர்ந்த மட்டத்தை செயல்படுத்துவதாகும். ஒரு நிலை நிறைவடையும் போது நிலை உறைவு ஏற்படுகிறது, ஆனால் அடுத்த நிலை செயல்படுத்தப்படவில்லை. இந்த பரிசு என்பது உங்கள் கீழ்நிலை கூட்டாளரிடமிருந்து ஒரு வெகுமதியாகும். அவர் தனது அப்லைன் கூட்டாளரை விட அதிக நிலைகளை செயல்படுத்தியுள்ளார். ஸ்பிலோவர் என்பது உங்கள் மட்டத்தில் ஒரு இடத்தை மற்ற உறுப்பினர்களால் அழைக்கப்படும் ஒரு கூட்டாளரால் ஆக்கிரமிக்கப்படுகிறது என்பதாகும். ஓவர்டேக்கிங் என்றால் உங்கள் டவுன்லைனில் ஒரு கூட்டாளர் அவர்களை விட முன்பே மேம்படுத்தினார், எனவே அவர் உங்கள் சுழற்சியில் ஒரு இட வணிக மாதிரி. இது xqore ஒரு சக்தி வாய்ந்த சந்தைப்படுத்தல் கருவியாக ஆக்குகிறது. ஒரு கூட்டாளர் உங்கள் மட்டத்தில் ஒரு இடத்தை பெறும்போது நீங்கள் மட்டத்தின் செலவில் ஐம்பது சதவீதம் பெறுவீர்கள். எனவே நீங்கள் இரண்டு கூட்டாளர்களை அழைத்தவுடன் நீங்கள் நிலை செலவை மீட்டெடுக்கிறீர்கள். கூட்டாளர் மூன்றுக்கு பிறகு நீங்கள் சம்பாதிக்க தொடங்குகிறீர்கள். எப்படி தொடங்குவது? xqore நிரலுடன் வேலை செய்ய தொடங்க நீங்கள் முதலில் வெர்சஸ் பி எஸ் டி இல் எக்ஸ் மூன்று மற்றும் எக்ஸ் நான்கு நிரல்களை செயல்படுத்த வேண்டும். xqore நிரலின் முதல் நிலையை செயல்படுத்த உங்களுக்கு B N B யில் டாலர் ஐந்து மற்றும் B N B சங்கிலிக்கு சில B N B தேவை. நெட்வொர்க் பரிவர்த்தனை கட்டணம் B N B நாணயத்தில் விநியோகிக்கப்பட்டவருக்கு வெகுமதி அளிக்கிறது. அத்துடன் உங்கள் குழு மற்றும் தனிப்பட்ட கூட்டாளர்கள் உங்களை முந்திச் செல்லாமல் இருக்க உங்கள் நிலைகளை முன்கூட்டியே செயல்படுத்துகிறது. நீங்கள் செய்வதற்கு முன்பு அவர்கள் நிலைகளை செயல்படுத்தும் போது இது நிகழ்கிறது. பொதுவாக xqore மற்றும் forsage பற்றி மேலும் அறிய சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், உங்கள் மொழியில் பிடிஎஃப் ஸ்லைடுஷேர்களை பதிவிறக்கவும், ஆதரவு புள்ளி forsage டாட் ஏஓவில் எங்கள் அறிவு தளத்தை பார்வையிடவும்.